Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான NunguPayasam செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாயாசம் செய்ய ஃபஸ்ட்டு 5 நுங்கு எடுத்துக்கலாம். இப்போ நுங்குடைய தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். எல்லா தோலையும் ரிமூவ் பண்ணதும் இப்போ நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு 1/2 லிட்டர் பாலை சேர்த்துக்கலாம். இப்போ பால் நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ பால் நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஓரங்களுக்கு எடுத்து விட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா கொதி வந்ததும் 100 கிராம் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையை கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே கொதி வரட்டுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் பொடியாக கட் பண்ண 10 முந்திரி 10 பாதாமும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே 4 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். பால் நல்லா திக்கான பத்து வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பால் நல்லா திக்காக வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ண வச்ச நுங்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம NunguPayasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஃப்ரிட்ஜில் 1 மணி நேரம் வச்சு நல்லா சில்லு ஆன உடனே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான NunguPayasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்டு சூப்பராக இருக்குங்க. வீட்டில் சீசன் இருக்கும்போது நுங்க வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக செஞ்சு பாருங்க. இது வயிற்று புண் வாய்ப்புண் குணப்படுத்தக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்ல ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.